வணக்கம் நண்பர்களே. இந்துக்களுக்கு modi என்ன பெருசாக செஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு சில இந்துக்கள் அடிக்கடி கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. நிறைய அதாவது ஒரு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் அரசியல் அமைப்பு சட்டப்படி பிரதம மந்திரி பதவி ஏற்கும் போது அதை பேஸ் பண்ணி செய்யும்போது எதையுமே வெளிப்படையாக செய்ய முடியாது. கொஞ்சம் மறைமுகமாகவோ இல்லை எல்லாரையும் சப்கா சாத் சப்கா விகாஸ்ங்கிற மாதிரி எல்லாரையும் கூட அரவணைச்சு தான் செய்ய முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எதையும் செய்ய முடியாது. இருந்தாலும் அவர் என்ன செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிறது நான் திருப்பி சொல்கிறேன், இந்துக்கள் ராஜ்யமாக இதை அனௌன்ஸ் பண்ண முடியாது, அதற்கான வழிவகைகள் கிடையாது. இது எல்லாருமே சேர்ந்து வாழக்கூடிய நாடு. இங்கே இந்துக்களை தவிர மற்ற ரிலிஜன்ஸ் பீப்புள் இருக்காங்க. இவங்களெல்லாம் அரவணைச்சு தான் போயாகணும். இதை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இது வந்து இந்து ராஜ்யம்னெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து அரசியல் அமைப்பு சட்டப்படியான ஒரு கண்டிஷன். இது அந்த மாதிரி நிலைமை இருக்குது. இது வந்து நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இதை மீறி வந்து ஒரு நம்ம வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழறாங்கிறது நிச்சயம். அதை விட என்ன முக்கியம்னாக்க அந்த பெரும்பான்மை மக்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அநீதியோ இல்லை நீங்கள் துரோகம்னு சொல்லுங்கள், அநீதின்னு சொல்லுங்கள், எதுவுமே செய்யலைன்னு சொல்லுங்கள், இதுக்கு முந்தைய இருந்த ஆட்சிகள்னால கட்சிகள் ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது நான் என்ன சொல்லணும்னா சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. அதுலேருந்து என்னென்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தோம்னாக்க உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயத்தை நடத்தி காமிச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பெரும்பான்மை அதாவது 100% முஸ்லீம் நாடுன்னே அறிவித்த ஒரு நாடு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ஓகே, ஐக்கிய அரபுகள் நாடு. அங்கே வந்து நம்ம இந்துக்களோட கோவிலை அவர் கட்டி வச்சிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். அவர் போய் இனாகுரேஷன்லாம் பண்ணிட்டு வந்தார் எல்லாம். என்ன இங்கே முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்க, ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் வந்து உங்க எல்லாருக்கும் நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் கேட்டிங்கனாக்கா தெரியும். அதாவது அந்த முஸ்லீம் ரிலீஜனை தவிர வேறு எதுவுமே அங்கே அலௌடே கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் சிவியர் பனிஷ்மெண்ட் எல்லாம். அந்த மாதிரி இருந்த இடத்துல அந்த கவர்மெண்ட்டே, UAE கவர்மெண்ட்டே நிலம் ஃப்ரீயாக கொடுத்து, காசு இல்லை, நிலம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, கோவில் கட்டியிருக்காங்க. என்ன கோவில் அப்படின்னா டெல்லியில் இருக்க ஒரு அக்ஷர்தாம் அப்படின்னு, இவங்க வந்து சுவாமிநாராயண் செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலினுடைய ரிப்ளிகா, அதனுடைய மாடல் படி இங்கே இதை விட அதை விட இன்னும் பிரம்மாண்டமாக அழகாக கட்டியிருக்காங்க. அக்ஷர்தாம் டெல்லியில் இருக்கிறது வந்து தாமரை வடிவில் இருக்கும், ரொம்ப அழகான கோவில் அது. அங்கே வந்து ஒரு துக்கமான நிகழ்ச்சின்னா அங்கே ஒரு தரம் பிளாம் பிளாஸ்ட் ஆகிடுச்சு டெல்லியில் ஒரு தரம் அந்த கோவிலில். அதை நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி கோவில் கட்டியிருக்கிறதுலாம் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க, நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, அருமையான கோவிலாக இருக்குது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, போன வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு வந்து பொது பப்ளிக் ஹாலிடேஸ் வந்து அங்கே எவ்ரி ஃப்ரைடே தாங்க. அந்த ஃப்ரைடே அன்னைக்கு காலையில் ஒரு 25,000 பேர், சாயங்காலம் வந்து ஒரு 40,000 பேர், மொத்தமாக 65,000 இந்துக்கள் வந்து அந்த கோவிலில் தரிசனம் செய்ய வந்திருக்காங்க. அதில் வந்து அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்கனாக்கா, இந்துக்கள் மட்டும் இல்லை, மற்ற மதத்தினர், மற்ற நாட்டினர், இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டினர், யூரோப்பியன்ஸ் அவங்க எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க. அவங்க கொடுத்த இதெல்லாம் ஃபீட்பேக்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு ஆச்சரியகரமான இருக்குது. அது என்ன அப்படின்னாக்க, அங்கே இருக்கிற அந்த சிற்பங்கள், அதனுடைய கலை நுட்பங்கள்லாம் அவங்க வந்து நாங்கள் இந்தியாவுக்கே போக வேணாம், இங்கேயே பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இங்கேயே இவ்வளோ ரிச்சாக இருக்குனாக்கா இந்தியாவுக்கு போனால் இன்னும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு டூரிஸ்ட் ஆங்கிள்லேருந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒரு மகிழ்ச்சியான தகவல். நமக்கு டூரிசம் இங்கே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்தியர்களே அங்கே பார்த்தீங்கன்னா மிகுந்த கட்டுப்பாடு, மிகுந்த ஒழுக்கம், அந்த கியூ சிஸ்டமில் இருக்கிறது எல்லாம் ரொம்ப அது எல்லாத்தையுமே ரொம்ப அங்கே இருக்கிற லோக்கல் பேப்பரில் செய்தித்தாள்களெல்லாம் ரொம்ப பிரமாதமாக அப்ரிஷியேட் பண்ணி அழகாக எழுதியிருக்காங்க. இது வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு மோடிஜினால் அப்படின்னு சொல்லலாம். உடனே நிறைய பேர் கம்பேர் பண்ணுவாங்க, ஏன் இப்போ பிட்ஸ்பர்கில் வெங்கடாஜலபதி கோவில் இருக்குது, இங்கே அந்த கோவில் இருக்குது, அந்த இஸ்கானோட கோவில் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. ஹங்கேரியில் ஒரு வில்லேஜே இஸ்கான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க அத்தனை ஹங்கேரியன்ஸும் இந்து மதத்துக்கு மாதிரி இஸ்கானை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம சொல்லலாம். நான் குறிப்பாக எதை சொல்ல வரேன்னா, ஒரு முஸ்லீம் நாட்டில் வந்து இந்து கடவுள் அதுவும் ஐடல் வர்ஷிப்பை கம்ப்ளீட்டாக தவிர்க்கிற ஒரு கண்ட்ரியில் போய் நம்ம இந்து கோவிலை வைக்கிறாங்கிறது வந்து பிரம்ம பிரயத்தனம். அதை வந்து சாதிச்சு காமிச்சிருக்காரு modi. இது ஒரு பாயிண்ட் போதும் இந்துக்களுக்கு அப்படின்னு. இதை தவிர நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம இந்தியா பக்கமே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். 2014க்கு முன்னாடி காஷ்மீர், நான் வந்து 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் காஷ்மீர் போயிருக்கேன் என் ஃபேமிலியோட. போனபோது அங்கே பார்த்தா நாங்கள் ஒரு கோயிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து என்னென்னா, இந்த தல் லேக்லேருந்து பார்த்தீங்கன்னா எதாப்புல ஒரு மலை இருக்கும். அங்கே வந்து இதுக்கு மேலே தான் வந்து சங்கராச்சாரியார் இருந்தார். அங்கே வந்து ஒரு கோயில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சிதிலம் அடைஞ்சு கிடஞ்சது, ஒன்றும் ஒரு கேள்வி கேட்பார் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு நிலைமைன்னு சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சிங்கனாக்க காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டரில் வந்து கீர் பவானி மந்திர் அப்படின்னு ஒன்று புதுத்த அப்படியே புத்தம் புதுசாக கட்டி, வெறும் சிதிலம் அடைஞ்ச கோயிலை அப்படியே எடுத்து கட்டி நல்லா அங்கே வந்து இப்போ வழிபாடுகள் நடந்துக்கிட்டு வருது. ரெகுலராக வழிபாடு நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கோவிலில் வழிபாடு நடக்குதோ அது மாதிரி அங்கே நடந்துகிட்டு வருது. அடுத்ததாக இன்னொரு கோயில் அங்கே அதே காஷ்மீரில் என்ன கட்டியிருக்காருன்னா சாரதா தேவியோட கோவில் கட்டியிருக்காரு. அது வந்து ஆதிசங்கராச்சாரியார் நிறுவின கோவில்னு சொல்லுவாங்க. பயங்கரமாக செய்தில் ஒரு அப்படியே உதிர்ந்து கிடக்கும், யாரும் கேள்வி கேட்பார், புல்லு முளைச்சி ஒரே முச்செடியாக அது வந்து புனருத்தாரணம் பண்ணி அதை வந்து கட்டியிருக்காரு. இது ரெண்டாவது. மூணாவது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடியது, ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான், அது வந்து அயோத்தியா. அதில் பாருங்கள், இப்போ தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்து ராஜ்யம்னு அறிவிக்க முடியாதுங்கிறதுக்கு இது உதாரணம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு வழியாக இதை வந்து ராமர் கோவில் கட்டலான்னு தீர்ப்பை வாங்கி ஆதாரப்பூர்வமாக லீகலாக எல்லாத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதன்படி தான் அந்த கோவில் அயோத்தியாவில் கட்டியிருக்காரு. பிராண பிரதிஷ்டை நடந்தது 22ஆம் தேதி ஜனவரி போது. அது எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து அதை வந்து சனாதன எக்கானமின்றாங்க, அயோத்தியா எக்கானமின்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி யோகிஜி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னாக்கா ஆச்சரியப்படக்கூடியது, உத்தரப்பிரதேசில் எஸ்பெஷலி காசி காரிடார்லையும் இந்த அயோத்தியாலையும் இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் வந்திருக்கிற மொத்த டூரிஸ்ட்டு, அதாவது பில்கிரிமேஜாக வந்திருக்கிற டூரிஸ்டினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டேட்டினுடைய டோட்டல் பாப்புலேஷனை விட 2 மடங்கு வந்திருக்குங்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் 8.5 கோடின்னு வச்சிங்கன்னா அங்கே 3 மடங்கு இருக்கும். கிட்டத்தட்ட 26-27 கோடி மக்கள் யூபியோட பாப்புலேஷன். அது மாதிரி டபுள் வந்திருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்கள். 55-56 கோடி மக்கள் அங்கே வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் வச்சு செலவு பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கல் எக்கானமியினுடைய சக்தி வந்து இந்த 3 மாதத்துலேயே நீங்கள் கவனிச்சிருக்கலாம். It is almost 56,000 56,000 கோடி ரூபாய் எக்கானமி வித்தின் ஒரு 3 மாதத்தில். இதைத்தான் சனாதன எக்கானமின்னு இன்னைக்கு உலக அளவில் நிறைய மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில், ஈவன் இந்தியாவில் இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிற ஸ்டான்ஃபோர்டு, ஹார்வர்டு எல்லாம் இந்த எக்கானமி அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மெக்காவில் இருக்கிற எக்கானமியாக இருக்கட்டும், வாட்டிகனில் இருக்கிற எக்கானமியாக இருக்கட்டும், அங்கே வர டூரிஸ்ட் எக்கானமியை விட இந்த எக்கானமி பெட்டர் அப்படின்னு. இங்கே வால்யூம் ஜாஸ்தி. வால்யூம்னாக்கா நம்பர் ஆஃப் பீப்புள். 56 கோடி மக்கள் அங்கே வராங்க. ஆயிரத்துக்கு 1000 ரூபா நான் சொல்கிறது ரொம்ப பேர் மினிமம் வச்சா கூட 56,000 கோடி 3 மாதத்தில் வந்திருக்குங்கிறது தான் யோகிஜியோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அவர் பணத்தை பற்றி பேசலை, நம்பர் ஆஃப் பீப்புள் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தான் பேசியிருக்காங்க. இதை தவிர வந்து modi என்ன செஞ்சிருக்காரு என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது காசி காரிடார். அதை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. கம்ப்ளீட்டாக அங்கே இருந்த ஆக்கிரமிப்புகள்லாம் எடுத்துட்டு கங்கை நதியில் குளிச்சுட்டு நேராக கோவிலுக்கு வர மாதிரி செஞ்சுருக்காரு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி உஜ்ஜயினில் மகாகாலேஸ்வர் காரிடார்னு ஒன்று திறந்திருக்காரு. அங்கேயும் அதே மாதிரி தான் எல்லா ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி நேராக வந்திருக்கு வச்சு செஞ்சுருக்காரு. அதே மாதிரி கேதார்நாத்தில் வந்து மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அந்த கோயிலை வந்து எடுத்து செஞ்சுருக்காரு. அங்கே வந்து ஆதிசங்கரரோட சிலையை நிறுவிருக்காரு. அதை வந்து காணொலியில், நேரடி காணொலியில் வந்து அண்ணாமலை சார் வந்து இதில் கூட பண்ணியிருக்காரு, ஸ்ரீரங்கம் கோவிலில் காமிச்சிருக்காரு. இந்த ராமர் பிரதிஷ்டைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராமருடைய குலதெய்வமான இஷ்வாகு குலதனம் அப்படின்வாங்க. அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து மோடிஜி வந்து தரிசனம் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் போய் நீராடி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் தன்னை ஒரு முழுமையான ஹிந்துவாகவே தான் காமிச்சிட்டு வர்றாரு, நிறைய செஞ்சிருக்காருன்றது நமக்கு இதுல இருந்தெல்லாம் நல்லா தெரியுது. இந்த ஒரு பக்கம் இருக்கும்போது குறைகள் இருக்கத்தான் இருக்கும். எல்லாருக்குமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா இது சரியில்லை, அது சரியில்லை, என்ன செஞ்சிட்டாரு என்ன செஞ்சிட்டாருன்னு எடுத்த கவிழ்த்தல். திருப்பி நான் சொல்கிறேன், செய்ய முடியாது. அதுக்கு தான் வேற விதமாக தான் வந்தாகணும். என்ன செய்ய முடியும் அப்படின்னா மோடிஜி வந்து என்ன சொல்லணும், அவருடைய அடிக்கடி இப்போ யூஸ் பண்ணுற வார்த்தை மோடிஜி கா கேரண்டி, மோடியின் உத்தரவாதம் அப்படிங்கிறது. அந்த உத்தரவாதம் என்னன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நடத்தப்பட்டீர்களோ அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை. உங்களுக்கு நான் நல்ல எல்லாருக்கும் ஈக்குவல் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கேரண்டியை நான் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து எந்த பிசுறும் வாழ்க்கையில் இல்லாமல், எந்த சங்கடங்களும் இல்லாமல், எந்த இதுவும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு நினைக்காம நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கேரண்டியை கொடுக்குறாருன்னா அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ அட் the same time நம்ம வெளியில் இருந்து வேறு ஆங்கிளில் பார்க்கும்போது இப்போ பாருங்கள், வந்து ராகுல் காந்தி வந்து பாத யாத்திரை போயிருக்காரு, பாரத் ஜோடோ நியாய யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு 2-3 இடத்துல அவர் என்ன மாதிரி கமெண்ட்டெல்லாம் அடிச்சிருக்காரு, என்ன மாதிரி கோஷம் மக்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கே ச்சே இப்படி பேச முடியுமா அப்படின்னு தோணும். என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, எப்போ பார்த்தாலும் இளைஞர்கள்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க, இல்லைன்னா பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்கிறாங்க. இதில் என்னத்தை பெருசாக சாதிச்சிட போறீங்க, இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இது வெறுப்பை கொட்டுற மாதிரி பேசியிருக்காரு. அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறமும் திருப்பி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அவர்கிட்ட நம்ம ஆட்சியை கொடுக்க போகிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நான் சொல்ல முடியும். கர்நாடகாவில் வந்து புதுசாக ஆட்சி அமைச்சிருக்காங்க போன வருஷத்துலேருந்து. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் the city பெங்களூரில் இருக்கிற வெரி விலை மதிப்பு இல்லாத 500 கோடி மதிப்பு உள்ள ஒரு இடத்த மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு அவங்களுடைய வழிபாட்டு தலம் கட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கே கர்நாடகாவில் இந்த வருஷம் கலெக்ட் பண்ணியிருக்கிற மொத்த அமௌண்ட் வந்து 440 கோடி வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 350 கோடி மைனாரிட்டி தேவாலயங்களுக்கும் மசூதிகளுக்கும் கட்டுறதுக்கும் அதுக்காக அவங்க உதவி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இவர் சத்தம் போடாமல் இதில் வேடிக்கை பாருங்க. ராமர் கோயில் வந்து கவர்மெண்ட் பணத்துலேருந்து கட்டவே இல்லை, எல்லாம் பப்ளிக் டொனேஷன்லேருந்து கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இப்போ இதை தவிர அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, கடைசியாக இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தது வந்து அவர் துவாரகா போயிருக்காரு. துவாரகாவில் போய் அவர் அண்டர் வாட்டர் கீழே ஸ்கூபா டைவிங்னு சொல்லுவாங்க, அதில் போயிட்டு இந்த ஸ்கூபா டைவிங்லாம் வந்து நான் சொல்கிறேன், என் பொண்ணு போயிட்டு வந்தாங்க என்சிசியில் இருந்தபோது. இப்போயே அந்த ஸ்கூபா டைவிங் போகிறதுக்கு முன்னாடி காது வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க, இயர் ப்ரெஷர் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன், அங்கே போய் போனவொடனே அப்படியே அடிக்கும். அந்த ப்ரெஷரில் நீங்கள் செலக்ட் ஆனால் தான் ஸ்கூபா டைவிங்கே அலௌடு. அந்த மாதிரி இருக்கிற இடத்த அவர் என் டாக்டருக்கு அப்போ என்சிசியில் இருந்தபோது 20 வயசு, இனி இவர் 73 வயசில் அவ்வளோ 300 அடிக்கு கீழே போகிறாருன்னா என்ன ப்ரெஷர் இருக்கும், என்ன மாதிரி அவஸ்தைப்பட்டிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் ஒரு பிசுறு இல்லாமல் அழகாக அப்படியே தெய்வீகமாக செஞ்சுட்டு வந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். மயிலரை கொண்டு போய் அங்கே வச்சார். அது தியானத்தில் இருந்தார். இவர் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு உட்காந்து சப்பளம் போட்டு உட்காந்து பத்மாசனத்தில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதை தவிர அங்கே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா, அந்த நான் போயிருக்கேன் வந்து துவாரகாவை போயிருக்கேன், அங்கே பஞ்ச துவாரகான்னு சொல்லுவாங்க, பேட் துவாரகா போயிருக்கேன். அதாவது கிருஷ்ணர் வந்து தன்னுடைய இளமை காலத்தில் வந்து கம்சனை கொன்னுட்டு அங்கேருந்து வந்து துவாரகால தான் தன்னுடைய ஃபுல் கிளான் யாதவ மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்கே அரசாட்சி செஞ்சாருன்னு. அப்போ வந்து அவர் வந்து செஞ்சபோது மகாபாரத போர் முடிஞ்ச உடனே காந்தாரி வந்து அவருக்கு சாபம் கொடுத்ததா ஒரு இது இருக்குது மகாபாரதப்படி. அந்த சாபத்தின்படி தான் அந்த நகரம் தண்ணியில் மூழ்கினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த நகரத்தை வந்து தொல்லியல் ஆராய்ச்சிகள், அதாவது வந்து என்னன்னாக்கா NIOS, National Institute of Ocean Science, அவங்க ஆராய்ச்சி செஞ்சு அங்கே இருக்கிற சாம்பிள்லாம் எடுத்து வெளிநாட்டு யூனிவர்சிட்டிகளெல்லாம் அனுப்பின போது அவங்க கிட்டத்தட்ட 7500லேருந்து 9000 வருஷம் இதெல்லாம் பழமை வாய்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு கார்பன் டேட்டிங்கிற முறையில் அதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இப்போ அதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் ஸ்பிரிச்சுவல் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் ஆக்க போகிறார். கீழே போய் அடியில் வந்து நீர்மூழ்கி கப்பல் மாதிரி ஒன்று, சப்மரீன் அது மாதிரி வந்து அதை வந்து ஒரு 6 கப்பல் வந்து மசகான் டாக்குன்னு பாம்பேல இருக்கு, அவங்க கிட்ட தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அதில் எல்லா வசதியும் இருக்குது. 30 பேர் ஒரு கப்பலில் போகலாம், அவங்க கீழே போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி வசதியை செஞ்சிருக்காரு. இதோட கூட நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்க, இப்போ ராம சேதுவை பற்றி நம்ம எடுத்துக்க போகிறோம். அங்கே வந்து ராமர் கட்டிய பாலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என்னுடைய ஆசை வந்து, என்னுடைய ஆசைங்கிறத விட நான் இதை எதிர்பார்க்கிறேன்னு கூட ஓப்பனாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு விரைவில் வந்து அங்கேயும் அந்த சப்மரீனில் கீழே போய் எல்லாத்தையும் பார்த்து வரக்கூடிய ஒரு நிலைமை வரும். அங்கேயும் ஏற்பாடு பண்ணுவார். டூரிசம் தான் ஒரு மிகப்பெரிய எக்கானமிங்கிறத நம்ம எல்லாரும் அப்போ தான் உணர்வோம். ராமேஸ்வரத்தில் இது நடக்கும், வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது என்னென்னாக்கா இங்கே வந்து நம்ம எப்படி பார்க்குறோன்னா, இளைஞர்களுக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு என்ன மாதிரி இது வளர்ச்சி திட்டங்கள். டூரிசம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி திட்டம். அந்த டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டும் இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டும் நிறைய இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். போன ஒரு வீடியோவில் வந்து நான் modi என் குடும்பம் அப்படின்னு சொன்னபோது அவர் வந்து இந்த போதைப் பொருளை பற்றி ரொம்ப மிக அருமையாக பேசியிருக்காரு, சேலஞ்சாக எடுத்துகிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் பாருங்கள், இங்கேயும் அதை தான், அதாவது மக்களை வந்து ஒரு நல்ல வேலை வாழ்வாதாரம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க தவறான வழியிலேருந்து திசை திருப்பி நல்ல வாழ்வு வாழ்வாங்கங்கிறது தான் இங்கே வந்து இந்த இந்து கோவிலை பற்றி பேசுகிறவங்களுக்கும் இந்துக்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புறது வந்து எல்லாரோடையும் சேர்ந்து தான் நம்ம வாழணும். நமக்கான உரிமைகளை நம்ம கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதை மட்டும்தான் நம்ம மோடிஜி வந்து மோடிக்கா கேரண்டியில் எடுத்துக்க முடியும். வேறு எந்த விதத்திலும் நம்ம எடுத்துக்க முடியாது. நிறைய செய்கிறாரு, அதிருப்திகள் இருக்கலாம், அதை ஓவர் கம் பண்ணுவோம். வருங்காலத்தில் அந்த மாதிரி அதிருப்திகளும் நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you, வணக்கம், நன்றி.